பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபநாளில் ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மலர்கின்றது, பிறக்கின்றது. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரலட்சுமி நோன்பு. அது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பூஜை. அதை நான் பின்னாடி உள்ள ஒரு பதிவில் உங்களுக்கு தனியாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பன்னெண்டு எட்டு மகா சங்கட சதுர்த்தி. அதான் மகா சங்கட சதுர்த்திங்கிறது இந்த பதினோரு மாசத்துல நம்ம விநாயகர் பெருமானை போய் கும்பிடாட்டியும், தேங்காய் உடைக்காட்டியும், கற்பூரம் ஏத்தாட்டியும், தோ தோப்புக்கரணம் போடாட்டியும், இந்த வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியில் போய் ஒரு முறையாவது ஏழு சுற்றி சுற்றி ஏழு வாழைப்பழம் கட்டி போட்டு, ஏழு கலச செம்பு தண்ணி ஊற்றி, ஏழு ஏழு தீபம் தேங்காய் எண்ணெயில் வேற்றி, அவரை அருகம்புல் மாலையை சாத்தி அவரை பிரார்த்தனை பண்ணி கொண்டால் உங்கள் வீட்டில் என்னென்ன தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் முற்றிலும் நீங்கும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு, ஐதீகம். அதுக்கு அடுத்தது நேயர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இனிமேலாவது அதில் ஒன்று தவறு பண்ணவங்க, அவங்க விட்டு போனவங்க, இல்லை வெளியூர் போனவங்க, இல்லை வெளியே பயங்கர வெளிநாட்டுக்கு அனுப்புனவங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை இல்லை திருமணத்துக்கு ஏதாவது முக்கியமாக பங்கெடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையாக போயிருப்பாங்கல்ல, அந்த வேலையை காரணமாக அது தடைபட்டுரும். அப்போ அந்த தடையை நீக்கிறதுக்கு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோகுலாஷ்டமி விடுதலை நாளும் சேர்ந்தாப்புல ஆடி கிருத்திகை. அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய இந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில மாதத்திற்குரிய பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி தொகுத்து வழங்க உள்ளோம். எங்கே இருப்போம் என்று யாருக்கும் தெரியாது, என்ன செய்ய போகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஒருத்தருக்கு மட்டும் தெரியும், ஒருத்தருக்கு மட்டும் தெரியும், தெரியாம இருக்காது. அந்த அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வழி வேணுமே. அவர்தான் இறைவன், அவர்தான் நாளை, அவர்தான் நாளை, நேற்று இன்று நாளை. இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டு இந்த சூட்சமத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவன் தான் ஞானி, அவன்தான் யோகி, அவன்தான் மீனத்தின் தலைவன் குரு. அப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல சற்று எச்சரிக்கை மணி, எல்லா வகையிலையும் எச்சரிக்கை. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா ஜென்ம பூமி உங்க வீட்டில் தான் இருக்கிறார், உங்க வீட்டில் தான் ஜென்மத்தில் இருக்கிறார். அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர், அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ சந்திர திசையில ராகு, சந்திர திசையில கேதெல்லாம் வரும்போது, இல்லை ராகுல சந்திரனே சொல்லணும், ராகு சர்ப்ப கிரகங்கள், சர்ப்ப கிரகங்களுடைய தசாபத்தி நடக்கும்போது இந்த மாசத்துல பாருங்க, எட்டு வருஷம் நல்லா இருந்தேன் சார். ராகு திசையில பதினெட்டு வருஷம் நல்லா இருந்தேன் சார். குரு திசை வந்துச்சு சார். ரெண்டு செகண்ட்ல எங்கே போச்சுன்னு தெரியல. மூணு பெட்ரோல் பங்கு சார், மூணு பெட்ரோல் பங்கு மாயமா மறைஞ்சிருச்சு. ரெண்டு ரைஸ் மில் எங்கே போச்சுன்னே தெரியல. அப்படின்னு குரு திசை உள்ளவன் புலம்புவான். அப்ப குரு திசை யாருக்கு நான் கெட்டது? மிதுனத்துக்கு கெட்டது, கன்னிக்கு கெட்டது. நல்லா வாழ்ந்தோம் சார். புதன் திசை வந்துச்சு வரீங்களே, அவ்வளவுதான் சார். என்னை அப்படியே சாப்பிட்டுருச்சு சார். எங்கெங்கே என்னென்ன நல்ல பேர் இருந்ததோ அந்த பேரெல்லாம் போயிடுச்சு சார். அப்ப அங்க என்ன நடக்குது? புதன் கெட்டு போச்சுன்னா அங்க என்ன அர்த்தம்? அப்ப தனுசு லக்னம் ஆகும் பாருங்க. இதுதான் சூட்சமம். ஏழு பத்துக்கு பாவி தனுசுக்கு, ஏழுக்கும் பத்துக்கும் பாவி புதன். இந்த புதனும் குருவும் எதுலையும் சேர்க்க முடியாது. கேட்டாங்க, நேற்றுக்கும் தான் ஒருத்தர் கேட்டாங்க, நிறைய பிஸ்னஸ், நானூறு கோடிக்கு பிஸ்னஸ் சார், எல்லா கண்ட்ரிக்கும் பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லா கண்ட்ரிக்கும் கொடுக்குறது சார், எல்லா ஜோசியட்டும் கேட்டு சார், எல்லா ஜோதிடத்திலையும் கேட்டு சார். ஐயா தலைகீழ நடந்தாலும் நடக்காதுன்னு சொன்னது நீங்கள் தான் சார், நீங்கள் தாயா சொன்னீங்க. அது எந்த விதத்தில் சொன்னீங்கன்னு கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னதுக்கும் அந்த ப்ரிடிக்ஷனுக்கும் அது மேட்சிங் கரெக்டாக வந்துச்சு. ஏன் அதை சொல்கிறேன்னா, பொய் சொல்லக்கூடாது. நாங்கள் ஒரு வழிகாட்டி, அந்த வழிகாட்டுதலை விட்டுறக்கூடாது. அதனால தான் கண்டிப்பாக எந்த வேலை செஞ்சாலும் மீன ராசிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த தொழில் கண்டிப்பாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அகலக்கால் வச்சிடக்கூடாது. வாத்தியார் தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாய தொழிலாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்குரிய தொழிலாக இருந்தாலும் சரி, நீர் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலுக்கும் பக்கத்தில் ரொம்ப அகலக்கால் வைக்காமல் அப்படியே போயிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனீஸ்வரர் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். ஏழரை சனீஸ்வரர் ஒன்றும் செய்ய மாட்டார். அதனால கண்டிப்பாக மிக கவனத்தோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போதும் சிவசிவா, நாராயணா, கர்த்தரே, சோத்திரம், அஸ்லாம் அழைக்கும் வெம்பெருமானே, குருநாதா, ராகவேந்திரா, சாய்ராம், சிவசிவா, இப்படி உங்களுக்கு என்ன மந்திரம் பிடிக்குதோ, எந்த மந்திர சொல் பிடிக்குதோ, ஒரு நீளத்துக்கு நீங்க சொல்ல வேண்டாம், சிம்பிளா சொல்லுங்க. வசி வசி, அதுதான் சிவ சிவா. வசி வசி, ஜெகத் வசி, வசிய நம, அதை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ஏழரைல உங்களை ஒன்றும் செய்யாது, பக்கத்துல வராது. அந்த நாமத்துக்கு அவ்வளோ மதிப்பு உண்டு. அப்படிப்பட்ட ராசி குருநாதன், உங்க ஏற்கனவே உங்க ராசிக்கு நாலில் குரு இருக்கிறாரு. ராசி குரு நா உங்க குரு இருக்கிற ராசிக்கு குரு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அடுத்து வேறு அஞ்சுக்கு வர போறாரு. குழந்தைகள் படிப்பு தெளிவாக இருக்கும். ஏழரை முடிய போகும்போது கண்டிப்பாக பாத சென்னை வரும்போது ஒரு சிறப்பான உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. எனவே மீனராசி நேயர்களுக்கு உத்தரகோச மங்கை வழிபாடு, சமயபுரம் அன்னை வழிபாடு, ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய அம்பாள் வழிபாடு, அத்தனை வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக வெளிநாட்டுக்கு ஒரு தடவையாவது முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஜலராசி மேசம், சாரி கடகம், விருச்சகம், மீனம் மூன்று. அதுக்கடுத்தது மிதுனம், துல் மிதுனம், துலாம், கும்பம், இந்த மூன்றும். இந்த மூணு பிளஸ் மூணு ஒரு நாளாவது ஒரு பொழுதாவது வெளிநாட்டுக்கு அட்லீஸ்ட் இன்றைக்காவது நீங்கள் போயிட்டு வரணும். ஒரு இன்றைக்காவது அட்டன் பண்ணக்கூடிய நேரங்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், அரசியல் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், அரசியல் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும் எல்லாமே ரொம்ப முக்கியம். நெருங்கி கொண்டு வருகின்றது, அரசுக்கு நெருங்கி கொண்டு வருகின்றது. உங்களுக்கு தெரியும் நேயர் பெருமக்கள், என்னடா ஜோசியத்தை நம்ம சொல்லலை நினைக்காதீங்க, யார் வருவாங்கன்னெல்லாம் கேட்காதீங்க. இறை அருளால் எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். கண்டிப்பாக அரசு சம்பந்தப்பட்டதுக்கு முழு உங்கள் திறமையை காட்டுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை நடந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக அரசியலில் ஈடு ஈடுபட்டால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் தசாபுத்தி மட்டும் சூரியன் சம்பந்தப்பட்ட வரணும். சூரியன் செவ்வாய் சனி வந்தால் அரசியலில் வெற்றி, அரசாங்கத்தில் வெற்றி, ஆன்மீகத்தில் வெற்றி, எல்லா வகத்திலும் வெற்றியை கொடுக்கும் என்று நிச்சயமாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரைய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.